அனைவருக்கும் வணக்கம். நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும். இன்று டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 21ஆம் நாள். மேசராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உங்கள் அணுகுமுறையால் நினைத்ததை சாதிப்பீர்கள். எதிர்பார்த்த தகவல் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உடல் நிலையில் இருந்த பாதிப்பு நீங்கும். உங்கள் வேலைகளில் திட்டமிட்டு வெற்றியடைவீர்கள். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். நினைத்த வேலை நிறைவேறும். பெரியோர் ஆலோசனை நன்மை தரும். விழிப்புடன் செயல்படுவீர்கள். அரசு வழி முயற்சியில் வெற்றியாகும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். நினைப்பதை சாதிப்பீர்கள். பழைய பிரச்சனை முடிவிற்கு வரும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர்கள். மிதுனராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். நேற்று ஏற்பட்ட தடை விலகும். வசதி வாய்ப்பு அதிகரிக்கும். சந்திராஷ்டமம் தொடர்வதால் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. அலைச்சல் அதிகரிக்கும். முயற்சி இழுபறியாகும். வருமானத்தில் ஏற்பட்ட தடைகள் சரி செய்வீர்கள். சிந்தித்து செயல்படுவதால் சங்கடம் நீங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளுக்கு காரணத்தை கண்டறிவீர்கள். கடகராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். நீங்கள் நினைத்தது நிறைவேறும். உங்கள் செயல் வெற்றியாகும். பணவரவு திருப்தி தரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். நண்பர்கள் உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டுவார்கள். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சியால் வெற்றியும் பணவரவும் உண்டாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். சிம்மராசி அன்பர்களே, நினைப்பது நடக்கும். எதிர்ப்பு விலகும். உடலில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடி நீங்கும். உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். நிரந்தர வருமானத்திற்கு வழி காண்பீர்கள். உங்கள் முயற்சி ஆதாயமாகும். சேமிப்பில் கவனம் செல்லும். கன்னிராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். விருப்பம் நிறைவேறும். மனக்குழப்பம் விலகும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை மேலோங்கும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். உறவினர்கள் உதவியால் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தினரின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும் நாள். துணிச்சலுடன் செயல்பட்டு உங்கள் வேலைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். திட்டமிட்டிருந்த வேலைகளை மாற்றம் செய்வீர்கள். வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தினர் விருப்பம் அறிந்து பூர்த்தி செய்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனை நீங்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றியாகும் நாள்.
உங்கள் வேலை நடந்தேறும். எதிர்பார்த்த பணம் வரும். நெருக்கடி விலகும். உங்களை அலட்சியம் செய்தவர்களும் ஆச்சரியத்துடன் பார்க்கும் வகையில் பிறரால் முடியாத வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பழைய முயற்சி ஒன்று லாபம் காண்பீர்கள். பெரியோர் ஆதரவால் எண்ணம் நிறைவேறும். வருமானம் திருப்தி தரும். தனுசு ராசி அன்பர்களே, குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும் நாள். எதிர்பார்த்த பணம் வரும். நினைத்த வேலை நடக்கும். வருவாய் அதிகரிக்கும். உங்கள் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த இடத்தில் இருந்து உதவி வந்து சேரும். நெருக்கடி நீங்கும். நேற்றைய பிரச்சனை ஒன்றில் நல்ல முடிவு ஏற்படும். உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். மனக்குழப்பம் விலகும். குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர்கள். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. புதிய முயற்சி எதுவும் இன்று வேண்டாம். வியாபாரத்தில் முன்னேற்றம் தோன்றும். புதிய வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். கும்பராசி அன்பர்களே, செலவு அதிகரிக்கும் நாள். செய்து வரும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். தாராளமாக செலவு செய்வீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். குடும்பத்தினரின் எதிர்ப்புக்கு ஆளாக வேண்டியதாக இருக்கும். செயல்களில் நெருக்கடி ஏற்படும். பண விவகாரங்களில் எச்சரிக்கை அவசியம். வாகனத்தால் செலவு ஏற்படும். மனதில் சலிப்பு தோன்றும். இன்றைய நாளில் யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். மீனராசி அன்பர்களே, யோகமான நாள். உங்கள் முயற்சி லாபமாகும். எதிர்பார்த்த பணம் வரும். உற்சாகமாக செயல்பட்டு நினைத்ததை அடைவீர்கள். குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த வேலை லாபத்துடன் நடந்தேறும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.